ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஐந்து வளர்ப்பு கிடாரி கன்றுங்க. வளர்ப்புக்கு குறையே சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப அற்புதமான கன்றுகள் தான். மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த கன்றுகள் எல்லாமே நல்ல சுழி சுத்தமாக இருக்குங்க. தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான கன்றுகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கன்றுகளை ஒவ்வொன்றா பாருங்க. உங்களுக்கு எந்த கன்று பிடிச்சிருக்குதோ நீங்கள் வாங்கிக்காங்க. இந்த ஐந்து கன்றுகளையும் நீங்கள் மொத்தமாக வாங்கினீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா ரேட் வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால வெறும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. நீங்கள் ஒவ்வொரு கன்றுகளாக நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா அதுக்குண்டான ரேட்டு தான் நீங்கள் பேசி வாங்கிக்கலாம். ஆனால் கன்றுகள் எல்லாமே நல்ல நெட்டு ஓட்டமான கன்றுங்க. இதில் ஏழு மாதத்து கிடாரி கன்று ஒரு இரண்டு கிடாரி கன்று இருக்குது. எட்டு மாதத்து கிடாரி கன்று மூன்று இருக்குது. எல்லா கன்றுகளுமே ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறாரு. கிடாரி கன்றுகள் மட்டும் சேல்ஸ் பண்ணுறதுனால தான் இவ்வளவு கம்மி விலைக்கே கொடுக்குறாரு. அதனால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். கன்றுகள் சேல்ஸ் ஆகிக்கிட்டே இருக்குது இவர்கிட்ட. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே பேசி அட்வான்ஸ் போட்டுருங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து கன்றுகளை இறக்கிடுவாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு தாங்க வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க.